சிதம்பரம் புதிய பஸ் ஸ்டா பேருந்து நிலையத்தை கட்டுமான பணியை இன்றைய தினம் ஆய்வு செய்வதற்கு வந்திருக்கின்றோம். சிதம்பரத்தில் சிதம்பரம் நகரத்தில் கிட்டத்தட்ட இந்த கூட்டு இந்த கூட்டு குடிநீர் திட்டம் இப்போ இது தொடர்ச்சியாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். வாரந்தோறும் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் விரைவில் முடிக்க வேண்டும், கூட்டு குடிநீர் திட்டத்தை விரைவில் முடிக்க வேண்டும், மக்களுக்கு இது செய்ய வேண்டும். அதே போல் இந்த கூட்டு குடிநீர் ப பைப்பு பதிக்க ப பதிக்கும் போது அது கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் என்று நினைக்கிறேன், அறுபத்தெட்டு கிலோமீட்டரா அறுபத்தொம்பது கிலோமீட்டர் அளவிற்கு அந்த பைப் லைன் சிதம்பரத்தில் போட வேண்டும்.
ஆமாம் சார், அறுபத்தொம்போது கிலோமீட்டர்.
அது போடும்பொழுது அதே வீட்டுக்கும் கனெக்ஷன் கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலாயிரம் நாலாயிரத்தி எழுநூறு கனெக்ஷன் வீட்டு கனெக்ஷன் இணைப்பு கொடுக்க வேண்டும். அதனால் சாலைகள் பாதிப்பு அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது மக்களும் பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது மு முழுமையாக ப படிப்படியாக முழுமையாக வெற்றி பெற்று அந்த த அந்த ப அந்த பைப்பு ச த பைப்பு பதிக்கின்ற பகுதியில் மறுபடியும் ரீஃபில் பண்ணுவதற்கு அது காலத்தை பேச அதை பதிவு பண்ண பண்ண வேண்டும். சாலையை சீரமைக்க வேண்டும், உடனுக்குடன் சீரமைக்க வேண்டும் என்ற விரைவுபடுத்த வேண்டும் என்று இப்போ இன்னும் எட்டு மாத காலத்தில் அதை தண்ணீர் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில் ஆய்வு செய்தோம். அது அதுக்கு பிறகு இப்போ இந்த இப்போ பழைய பேருந்து நிலையத்தை இப்போ கட்டுமான பணி புதிய பேருந்து நிலையமாக ஆக்குவதற்கு அதுக்கு அதை இடித்து விட்டு பழைய அது கடந்த இப்போ நாற்பது ஐம்பது காலம் ஆகிட்டு அந்த பேருந்து நிலையத்தை இடித்து விட்டு புதிதாக ஒரு பேருந்து நிலையம் அங்கே கிட்டத்தட்ட நாலு கோடியா நாலு நாற்பத்தேழு லட்சத்தில் அந்த ப அந்த ப பழைய பஸ் ஸ்டாண்ட் அதையும் கட்டுமான பணியை தொடங்கியாச்சு.
நாலு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம்.
அதை ஆய்வு செய்கின்றோம். இதே போல் இப்போ புதிய பேருந்து நிலையம் விரிவாக்கம், இது இப்போ நகரத்தை விரிவாக்கின்ற வகை வகையில் சிதம்பரம் நகரத்தை விரிவாக்கின்ற வகையில் அந்த பணியை புதிய பேருந்து நிலையம் இங்கே கட்டுமான பணிகள் கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் முடிந்திருக்கிறது? நாற்பது சதவீதம் எனக்கு பணிகள் முடிந்திருக்கிறது.
நாற்பது சதவீதம்
இது கூடுதலாக இந்த ப ப நிறைவு ப இந்த நிறைவு செய்து அடுத்த கூடுதலாக எட்டு கோடி, இப்போ மொத்தம் மொத்தம் இருபத்தி மூன்று கோடி அளவிற்கு இந்த கட்டுமான பணி பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
மூணு
இந்த ஒரு எட்டு மாத எட்டு மாத காலத்தில் இது முழுமை முழுமை முடிமை முடிக்க வேண்டும், மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஆய்வு செய்ய வந்திருக்கோம்.
நான் லால்புரம் ஊராட்சியை வந்துட்டு இந்த நகராட்சியோட இணைக்கக்கூடாதுன்னு தொடர்ந்து இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அது அவங்க அவங்களுக்கு அதுக்கு அவங்களுடைய உரிமைகள், அவங்களுடைய கடமைகள், ஆக ஆக அவங்களுடைய கடமை.
ஆனால் இப்போ
இது வந்து இப்போ நகரம் விரிவாக வேண்டும். சிதம்பரம் ஒரு நான்கு வீதிகள் நான்கு வீதி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு எழுபது கிலோமீட்டர் அளவுக்கு தான் சிதம்பரம் நகரம் இருக்கிறது. ஆக சிதம்பரம் நகரத்தில் இப்போ ப பக்தர் பக்தர் அது சிவன் கோ நடராஜா கோயிலை முன்னிட்டு இப்போ பக்தர்கள் அதிகமாக வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நெரிசல் நெரிசல் போக்குவரத்து நெரிசல். ஆக இதுக்கு தான் பைபாஸ் ஒரு சாலை அங்கே கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாற்பது கோடியில் ஒரு பைபாஸ் சாலை அந்த கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் சாலை இப்போ அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக மேலும் சிதம்பரம் நகரம் விரிவா விரிவடை விரிவடையும் போது அதனுடைய மதிப்பு வேலை மதிப்பு ஆன இருப்பிடம் அதே போல் எல்லாம் வசிப்பிடங்கள் அதெல்லாம் அதிகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு இது. சிதம்பரம் நகரம் ஒரு சின்ன சந்துக்குள் இருக்கிற மாரி இருக்கிறது.
சார், நகரத்தில் உள்ள
அதுக்காக இப்போ இந்த இந்த பகுதியெல்லாம் சுற்றுப்புற அதே போல் அதிகமான வசதிகளும் சேர்ப்ப ஏற்படுத்துவதற்கு நகரமாக போகும்போது கிராமம் நகரமாகும் போது வளர்ச்சி அடையும் என்ற நோக்கத்தை அடிப்படை தான் இது செய்கின்றோம்.
சார்
நாலு வீதி இப்போ நாலு வீதியில் வந்து தேரோட வீதியில் வந்து இபி கனெக்ஷன் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் வீட்டு கனெக்ஷன் அது இதை தவிர்ப்பதற்கு நிரந்தரமாக அந்த க புதைவிட கம்பி அனுமதி அளிக்கப்பட்டு இப்போ அது பட்ஜெட்லேயும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணியும் குறுகிய காலத்தில் முடித்துவிட்டு சிதம்பரம் நகரத்தை நல்ல அழகான நகரமாக்குவதற்கு நாங்கள் சிங்க சிங்கார சிதம்பரமாக ஆக்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்றோம்.
சிங்கார நகரமா?
இதுக்கு பத்திரிகைக்காரங்க ஒத்துழைக்க வேண்டும்.
ஓகே
இது சில இப்போ ஆப்ரேஷன் பண்ணும்போது சில கொஞ்சம் பிரச்சனைகள் தான் வரும், அதை கொஞ்சம் பொறுத்துக்கணும். அதான் சரி.
இந்த பழைய பஸ் ஸ்டாண்டு எப்போ சார் ஓப்பன் ஆகும் சார்?
ஆ
பழைய பஸ் ஸ்டாண்டு இன்னும் எத்தனை காலத்தில், எட்டு மாதம் அமைச்சு?
அதுவும் காலம் இப்போ காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு மாதம், எட்டு மா ஆறு மா நான்கு ஐந்து மாத காலம் இருக்கிறது. அதை பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணே.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.